om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, எதுக்காக உன் அப்பன் murugan இந்த வெற்றியை தரக்கூடிய வேலை தொட சொன்னேன் தெரியுமா? நீண்ட நாளாகவே நீ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம் நடக்காம தள்ளி போய்கிட்டும் தாமதம் ஆக்கிட்டுமே இருக்குன்னு வருத்தப்படுகிறாய் அல்லவா? உன் வருத்தத்தை போக்கி வசந்தத்தை தருவதற்காக தான் இந்த வெற்றி வேலை தொட சொன்னேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த விஷயத்தில் இப்போது வெற்றி பெறப்போகிறாய். யார் உன்னை எவ்வளவு குறை சொன்னாலும் எவ்வளவு வசை பாடினாலும் கண்டனம் செய்தாலுமே கூட நீ ஒருபோதும் யாரையும் எதிர்த்து மனம் புண்படும்படியாக பேசியது கிடையாது. அத்தனையும் பொறுமையோடு சகித்து கொள்கிறாய்தானே. அப்படி இருக்கக்கூடிய உன் வாழ்க்கையில எல்லா சுகங்களையும் சந்தோஷங்களையும் தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதை நான் மறக்கவில்லை. அதனால்தான் உன் கர்மாக்களையெல்லாம் சரி செஞ்சு உனக்கான விஷயத்தை உனக்கு சாதகமாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப் போறேன். உனக்கான ஒரு விஷயம் இத்தனை நாள் நடக்க தாமதமாகுதே நினச்சிதானே வருத்தப்படுற? ஒரு விஷயம் தாமதமாக நடக்குதுன்னாலே அது உனக்கான விஷயமாக உன் மனதிற்கு நிறைவான விஷயமாக மாறப்போகுதுன்னு புரிஞ்சுக்கோ. உன்னை சோதிக்கும் உன் அப்பன் murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என் செல்லமே. சோதனைகள் என்பது மனித வாழ்க்கையில இயல்பான ஒன்று. உனக்கு சோதனைகளை கொடுத்த நானே அதிலிருந்து உன்னை காப்பாற்றி மீட்டெடுப்பேன் என்பதை அறிய மாட்டாயா? நீண்ட நாட்களாக முடியாத காரியமும் நிறைவேறாத காரியமும் இப்போது நிறைவேறப் போகுது. அனைத்தையும் உனக்கு நான் முடிச்சு தர்றேன். இனிமேல் உன் வாழ்வில் நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் வேலைகளுக்கான பணியை எல்லாம் நான் முடித்து தர ஆயத்தமாகிவிட்டேன் என் செல்லமே. கொஞ்சம் பொறுமையாக இருன்னு நான் சொன்னதை கேட்டு என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவார், என்னை வழிநடத்துவார் நம்பி காத்திருந்தாயல்லவா? இதோ நீ இத்தனை நாள் காத்திருந்ததற்கும் பொறுமையாக இருந்ததற்குமான பலனும் பரிசும் உன் வாழ்வில் வந்து சேர தயாராயிடுச்சு. நீ அனுபவித்த சோதனைகளை விட இப்போது பல மடங்கு சிறப்பான ஒன்றை இந்த உன் அப்பன் murugan நான் தரப்போகிறேன், உனக்கு கொடுக்க போகிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. இதோ என் பிள்ளையான உனக்கு நான் ஆசீர்வாதம் கொடுக்க வந்துவிட்டேன். நீ மனமுடைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு எதுவுமே உன் வாழ்க்கையில நடக்கல. உன் மனதை ஒருநிலைப்படுத்தி எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன், உனக்கு வெற்றியை தருவேன் என நம்பு. என் முன்னால் வந்து நீ உட்கார்ந்தாலே போதும், உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையெல்லாம் நான் கொடுத்து முடிப்பேன். மனிதனுடைய வாழ்க்கையில காற்றை அனுபவிக்கலாம், நுகரலாம், உணரலாம். ஆனா தேடி கண்டுபிடிக்க முடியாதல்லவா? அப்படி காற்றை தேடி போனாலும் அது கண்களுக்கு தெரியாமல் குழப்பம்தான் மிஞ்சும். அதே போலதான் உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னால் அனுபவிக்க முடியும், உணர முடியும். ஆனா அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, எதுக்காக நடந்ததுன்னு நீ எதையும் தேடி போனினா அதில் உனக்கு ஒரு முடிவும் கிடைக்காது என் செல்வமே.
எது உன்னை நோக்கி வருதோ அதை ஏற்றுக்கவும் அனுபவிக்கவும் கற்றுக்கோ. உன் வாழ்க்கை நிச்சயம் இனிமையானதாக இருக்கும். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்கவில்லை என் செல்லமே. அனைத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் உன் அப்பன் முருகன் நான் செய்கிறேன் என நம்பு. உன் வாழ்வில் நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் நிச்சயமாக நிரந்தரமானதாக உன்னிடமே தங்கப் போகுது. எந்த விஷயமாக இருந்தாலும் உனது எந்த எதிர்பார்ப்பாக இருந்தாலும் அது கிடைக்கும் வரை தேடு, தேடிக்கிட்டே இரு. அது உனக்கானதல்லவா? எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது தானாக வரும்னு மட்டும் மனக்கணக்கு போடாதே என் செல்லமே. உனக்கு ஒரு தேவைனா, உனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தால் அதை அடைவதற்கு நீதானே முழு முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்படி முயற்சியை நீ செஞ்சினா நிச்சயமாக உனக்கு முழு வெற்றியை நான் தருவேன். வாழ்க்கையை நினச்சி பயப்படுறத முதல்ல நிறுத்து. ஏன்னா பயப்பட ஆரம்பிச்சாலே அது புத்தியை மழுங்க வைத்துவிடும் என் செல்வமே. அதே போல மனித வாழ்வில் பயம் என்பதும் எதிர்மறை எண்ணங்களை தான் உனக்கல்ல உருவாக்கும். எதிர்மறையான விஷயங்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் எதிர்மறையான விஷயங்களையும் பார்ப்பதையும் யோசிப்பதையும் நிறுத்திவிடுவாயா? எதுக்காகவும் நீ பயப்பட வேண்டாம். நம்பிக்கையோடையும் பொறுமையோடும் உன் கடமைகளை செய்ய தொடங்குனா இப்போது இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை நிலைமை மாறி நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவ. உன்னை எந்த உறவு அவமானம் நினைச்சாங்களோ, எந்த உறவு உன்னை வேண்டாம்னு ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னால நீ நல்லா வாழப்போற. எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய வகையில உன்னை நானும் உயர வைப்பேன் என் செல்லமே. அவங்களே உன்னை தேடி வந்து சேரும்படியும் உன்னிடம் மன்னிப்பு கோரும்படியும் நான் நிச்சயம் அற்புதத்தை நிகழ்த்துவேன். நம்பிக்கையோட காத்திரு. இந்த முருகனின் வெற்றி வேல் என்பது உனக்கு பாதுகாப்பு கவசமாகவும் வெற்றியை தரக்கூடிய அம்சமாகவும் மாறப்போகுது. உன் வாழ்க்கையில நம்பிக்கையும் நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கும் வரையிலும் நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. அற வழியில நேரி வழியில நேர்மையான வழியில வாழ ஆரம்பி. ஒருபோதும் புறமோ பொய்யோ பேச வேண்டாம் என் செல்லமே. நான் சொல்றதை மட்டும் நீ கடைப்பிடிச்சினா உன் வாழ்க்கை பாதை மேலும் சுகமான பயணமாய் மாறும். என் அருளும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு இருக்கும். நீயும் ஜெயமாக நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். மற்றவங்களை பார்த்து உன் வாழ்க்கையை நீ எடை போடாத. தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை மற்றவர்களோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு எனக்கு அது கிடைக்கலையே, என்கிட்ட இது இல்லையே நினச்சி பொறாமை கூட கொள்ள வேண்டாம் என் செல்லமே. அதே போல் எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதுன்னு நினச்சி அழுது புலம்பவும் வேண்டாம். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. ஏக்கங்களில் தவிப்பது கிடையாது வாழ்க்கை. நீ எப்படி உன் வாழ்க்கையை கையாளுகிறாயோ அதை பொறுத்துதான் அது உனக்கு ஏற்றதாக மாறும். நீ என்னை முழுவதுமாக நம்பினால் நிச்சயமாக உன் நிலை உயரும். இன்றைய உன் நிலைமையை நினைச்சு நீ கவலைப்படாத. உன்னுடன் நான் இருக்கிறேன் அல்லவா?
உன் கரங்களை இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கும் நானு உன் வாழ்க்கையிலும் மிக உயர்ந்த அம்சங்களை உருவாக்குவேன். நீ என்னிடம் பேசும் பழக்கத்தை மட்டும் ஏற்படுத்திக்கோ. இந்த முருகன் என்ன நினைச்சு முருகா முருகா நீ எதை சொன்னாலும் அது அத்தனையையும் கேட்டுக்கொண்டிருக்கும் நானு நிச்சயமாக உன் மன வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் உன்னை மீட்டெடுப்பேன். இனி எந்த மனக்கஷ்டமும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீ வாழ்வதை நீயே உணர்வாய் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு பிரியாத உன் மேல அன்பும் பாசமும் அக்கறையும் அரவணைப்பும் கொண்ட துணையை உன் அருகிலேயே வைப்பேன். நீ கேள்வி கேட்ட தினத்தின் மறுநாளே உனக்கு தீர்வு கிடைக்கும். உன் பயத்திற்கு இனிமே இடம் கொடுக்காதே என் செல்வமே. உனக்கான பாராட்டுகளையும் கௌரவங்களையும் உன் அருகிலேயே வரவழைப்பேன். வெற்றியும் புகழும் கௌரவமும் உனக்கு கிட்டப் போகிறது. உன் அன்பை உதாசீனப்படுத்தி செல்ல நினைப்பவர்களை விட்டு நகர்ந்து போ என் செல்வமே. அவங்க உனக்கு தேவையே இல்லை. அன்பின் வலிமையை புரிய வைக்க சில அனுபவங்களும் சில வழிகளையும் சில பேர் கொடுக்க தான் செய்வாங்க. ஆனால் அனைத்தையும் தாண்டி இங்கே வா. உன் அன்பிற்கான ஆழம் உன்னை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு நான் தெரியப்படுத்துவேன். நீ எவ்வளவு உண்மையான ஆளு, எவ்வளவு அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட ஆளுங்கிறத அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன் என் செல்வமே. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு சலிப்போட ஒத்தி தள்ளி போடுவதை முதல்ல நிறுத்திவிடு. எந்த விஷயமா இருந்தாலும், எந்த செயலாக இருந்தாலும், எந்த காரியமாக இருந்தாலும் அதை முதலில் செய்வதற்கு செய்ய ஆரம்பி. நீ கொஞ்சம் பொறுத்திருக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினச்சினா நீ நினச்ச விஷயத்தை இன்னொருத்தர் உன் கண் முன்னாலேயே செஞ்சு வேறொருவர் உன் கண் முன்னால் உன்னை முந்தி சென்று ஜெயித்து விடுவார் என் செல்லமே. இனிமேலும் நீ சோம்பல் தனம் கொள்ள வேண்டாம். நீ செய்ய நினைக்கிற நல்ல செயல்களை செய்து வெற்றியோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடு. நீ எங்கே இருந்தாலும் எதை செஞ்சாலும் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் நானு நிச்சயமாக உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னை ஆட்டுவிக்கக்கூடியது உன் அப்பன் முருகன் நான் தானே. எல்லாவற்றையும் பார்த்து கொண்டும் எல்லாவற்றையும் படைத்து கொண்டிருக்கும் நானு உன்னையும் காப்பாற்றுவேன்.